ஓகே, இதெல்லாம் ஒரே சாப்டருக்குள்ள வரும், நான் சொல்றேன் சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒரு ஃபிஃப்டீன் மாடல்ஸ் வரைக்குமே ஒரே சாப்டருக்குள்ள வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் பா பார்த்து போனதே ஒரு மார்க் ரெண்டு மார்க் கண்டிப்பாக வந்துடும் சரிங்களா? அது இல்லாமல் மெயின்ஸில் இந்த போர்ஷன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான போர்ஷன்ஸாக இருக்கும். டென் மார்க் ஃபிஃப்டீன் மார்க்ஸில் வந்து ஈஸியாக கேட்டுருவாங்க உங்களுக்கு. ஓகேவா? So model number twelve, salient features of constitution சரிங்களா? இந்தியன் கான்ஸ்டியூஷனில் முக்கியமான ஃபீச்சர்ஸ். இப்போ எப்படி ஃபோனுக்கு வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் வச்சு இதை விற்கிறாங்களே, fifty four M B camera, RAM இவ்வளோ ரேமு இவ்வளோ ஜிபி அப்படிலாம் சொல்லி விற்கிறாங்களே, அதே மாதிரி வந்து நம்ம வந்து கான்ஸ்டியூஷனுக்கு முக்கியமான ஃபீச்சர்ஸ் எல்லாம் என்னன்னு பார்க்கலாம் சரிங்களா? இன்ட்ரோடக்ஷன் பார்த்தீங்கன்னா, Constitution of India remarkable for many outstanding features. இந்தியாவோட கான்ஸ்டியூஷன்ங்கிறது ரொம்ப வந்து நல்ல கான்ஸ்டியூஷன், ரொம்ப வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு கான்ஸ்டியூஷன். அதனால பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு which are borrowed from almost every constitution of the world. இவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்க தலைவர்கள்லாம் வந்து கான்ஸ்டியூஷன் அசம்பிளி இருக்கிற தலைவர்கள்லாம் வந்து எல்லா நாடுகளுக்கும் போய் சுத்தி திரிஞ்சு அந்தந்த நாடுகள் கான்ஸ்டியூஷனை பார்த்து எதுக்கு இந்தியாவுக்கு பொருந்துமோ அதை வந்து பிக் பண்ணி எடுத்து இங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்க, பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து நம்மள்ட்ட வந்து கொடுத்துருக்காங்க. The salient feature of the constitution as it stands today are follows. சரிங்களா? வந்து நல்ல விஷயம் நம்ம கான்ஸ்டியூஷன்ல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான். Drawn from the different sources. ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு சோர்ஸ்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. சிலது வந்து அமெரிக்கன் கான்ஸ்டியூஷன், சில வந்து சிலது வந்து ஐரிஷ் கான்ஸ்டியூஷன், சில வந்து சிலது வந்து யூகே கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கான்ஸ்டியூஷன் தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். Lengthiest written constitution in the world. இருக்கிறதுலே ரொம்ப எழுதப்பட்ட உங்களுக்கு பெருசா கான்ஸ்டியூஷன் இதுதான். லெங்க்தியஸ்ட் ரிட்டன் கான்ஸ்டியூஷன் எதுன்னு கேட்டா இந்தியன் கான்ஸ்டியூஷன் தான். மோர் ஃபிளெக்சிபிள் அண்ட் ரிஜிட் சரிங்களா? ரொம்ப இறுக்கத்தன்மையா இருக்காது, கட்டியா இருக்காது, அதாவது மாற்றத்திற்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கும். இப்போ நம்ம ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் வந்து மாற்றம், அது ரிஜிட். குரானும் சரி பைபிளும் சரி பகவத்கீதை இதெல்லாம் வந்து ரிஜிட். அதுல இருக்கிறது அதுல இருக்கிறது அதுல நம்ம மாற்றம் செய்ய முடியாது. ஆனா நம்ம கான்ஸ்டியூஷன்ங்கிறது என்னது, ரிஜிடாகவும் இருக்கும் பிளஸ் பிளெக்சிபிளாகவும் இருக்கும்னு சொல்லுவாங்க. காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சு மாத்திருப்பாங்க. இப்போ எப்படி வந்து முன்னாடி எல்லாம் ஹோமோசெக்சுவல் வந்து உங்களுக்கு என்னது தண்டனையா இருந்திருக்கு, இப்போ வந்து தண்டனை இல்லை, எல்ஜிபிடி கியூ அந்த மாதிரி விஷயம்ஸ் எல்லாம் வந்துருக்கு சரிங்களா? முன்னாடியில வந்து சூசைட் பண்றது வந்து தண்டனையா இருக்கு, இப்போ வந்து டீக்ரிமினலைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி அது வந்து மாறிட்டே இருக்கும் சரிங்களா? அதனாலதான் மோர் ஃபிளெக்சிபிள்னு சொல்றாங்க. அதே பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க சரி, பாராளுமன்றம். Federal system with unitary bias சரிங்களா? கூட்டாட்சி தன்மை இருக்கும், ஆனா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அதிகமான முக்கியத்துவம் இருக்கும். இன்டகிரேட்டட் அண்ட் இண்டிபெண்டன்ட் ஜுடிஷியரி சரிங்களா? சுப்ரீம் கோர்ட்டு, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு இந்த மாதிரி நிறைய கோர்ட் வச்சுட்டு சுப்ரீம் கோர்ட்டு ஹெட்டா வந்து அமையும் நம்மளுக்கு. Judicial review makes the constitution less legalistic சரிங்களா? நீங்க என்ன சட்டம் கொண்டு வந்தாலுமே வந்து அந்த அதை என்ன செய்வாங்க, இப்போ ஒரு ஃபார்ம் பில்ஸ் கொண்டு வந்தாங்க, சிஏ கொண்டு வராங்க, இப்போ ஒரு எலக்ட்ரல் பாண்ட்ஸ் கொண்டு வந்தாங்க சட்டம். இதெல்லாம் வந்து என்னது உங்களுக்கு கோர்ட்ல போய் கோர்ட் வந்து சரி பார்க்கும், இது வந்து கரெக்டா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு. தப்புன்னு சொன்னா கோர்ட் அடிச்சு விட்டுரும். சரிங்களா? இதுதான் ஜுடிஷியல் ரிவ்யூன்னு சொல்லுவாங்க. ஜுடிஷியல்னா ஜுடிஷியரி, அது ரிவ்யூ பண்றதா ஜுடிஷியல் ரிவ்யூ. எந்த சட்டமா இருந்தாலுமே வந்து இந்த மாதிரி ரிவ்யூ பண்ற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால அது என்ன ஆகுது உங்களுக்கு நல்லதா அமையுது. Synthesis of parliamentary sovereignty and judicial supremacy. சரிங்களா? பார்லிமெண்ட்ரி சோவரினிட்டினா பார்லிமெண்ட் தான் பெருசு, அதுவும் பிளஸ் ஜுடிஷியல் சுப்ரமசி, ஜுடிஷியல் தான் பெருசு அப்படின்னு சொல்றமே ரெண்டும் கலந்துருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகள் இருக்கும். டிபிஎஸ்பி, ஒரு ஸ்டேட் வந்து எப்படி அமையணுங்கிறது, வெல்ஃபேர் ஸ்டேட் அப்படி எப்படி அமைங்கிறது இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது அது ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், கடமைகள் இருக்கு. செக்குலர் ஸ்டேட், மதச்சார்பற்ற ஸ்டேட்டா இருக்கு. யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ், எல்லாத்துக்கும் உண்டான ஓட்டுரிமை. சிங்கிள் சிட்டிசன்ஷிப், ஒத்த குடியுரிமை. இதே வந்து யூஎஸ்ல பாத்தீங்கன்னா இரட்டை குடியுரிமை இருக்கும். அவங்களோட மாகாணங்களுக்கு ஒரு குடியுரிமை, அவங்க ஸ்டே அந்த யூஎஸ் சிட்டிசன்ஷிப்புக்கு வேற குடியுரிமை இருக்கும். இண்டிபெண்டன்ட் பாடிஸ், சரிங்களா? எலெக்ஷன் கமிஷன், இந்த மாதிரி கமிஷன்லாம் வந்து யாரும் சாராமல் இருப்பாங்க. எமர்ஜென்சி ப்ரொவிஷன், எமர்ஜென்சி அவசர கால கெடுனால நிறைய விஷயத்த வந்து நம்ம என்ன செய்வாங்க, நம்ம கட் பண்ணிடுவாங்க. இப்போ எப்படி கொரோனா வந்தனால எமர்ஜென்சி மாதிரி ஒன்று கொண்டு வந்து நம்ம வந்து வெளியே போகக்கூடாதுலாம் சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி. த்ரீ டயர் கவர்மெண்ட், ஏன்னா அது வந்து local body, central central government, state government, local, அதாவது முனிசிபாலிட்டி, பஞ்சாயத்து இதெல்லாம் சொல்றாங்களா, அந்த மாதிரி மூணு டயர் பாடிஸ் இருக்கு. கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ், கூட்ட கூட்டு கூட்டுறவு அமைப்புகள் இருக்கு. எப்படி பால் இந்த மாதிரி எல்லாம் கூட்டுறவு தானே, கோஆபரேட்டிவ் தானே, அதுவும் இருக்குன்னு சொல்றாங்க. இது இங்கதான் ஒண்ணு பாருங்க. Drawn from different sources. Our constitution has been prepared after ransacking all, uh, all the known constitution of the world. Ransacking இழுத்து போடுறது, சரிங்களா? இது வந்து ஸ்டாக் பண்ணி வச்சிருப்பாங்க, அடுக்கி வச்சிருப்பாங்க. ரேன்சாக்னா இழுத்து போட்டு அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஒவ்வொரு இதா எடுத்து எடுத்து பார்த்து இது பண்ணிருக்காங்க. This was done keeping in the mind needs of the various section of the people in our country. சரிங்களா? இந்தியா கண்ட்ரியில வந்து ஒவ்வொரு பீப்புளுக்கும் நீட் இருக்கும்ல. இந்தியால வந்து பணக்காரங்க, ஏழை இருக்கா, மதச்சார்பு இருக்கா, எல்லாத்தோட நீடும் பூர்த்தி செய்யற மாதிரி ஒரு கான்ஸ்டியூஷன் கொண்டு வந்திருக்காங்க. So through our constitution is said to be borrowed constitution. அதனால நம்ம வந்து கடன் வாங்கப்பட்ட கான்ஸ்டியூஷன் வந்து நம்மளோட கான்ஸ்டியூஷன் சொல்லப்படும். The credits of its farmers lies in gathering best features of each constitution. சரிங்களா? ஒவ்வொரு கான்ஸ்டியூஷன்ல எது பெஸ்ட்டோ அதை தூக்கி நம்ம இங்க வந்து போட்டிருக்காங்க. And in modifying them with with view to avoid the faults. இப்போ அமெரிக்கால வந்து கன் கலாச்சாரம் இருக்கும், அவங்களோட சட்டத்துல வந்து நீங்க கன் வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சட்டம் இருக்கும். ஆனா இங்க என்ன இது, அமெரிக்கால இருந்து நம்ம எடுத்திருப்போம், ஆனா கன் கலாச்சாரத்தை நம்ம எடுத்திருக்க மாட்டோம், அது தப்புங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லியிருப்போம். ஸோ என்ன தப்போ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு என்ன நல்லதோ அதை மட்டும் நம்ம வந்து சேர்த்திக்குவோம். Which are present those constitution. சரிங்களா? ஒவ்வொரு கான்ஸ்டியூஷன் நல்லதை மட்டும் குட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு பேடை நம்ம எடுத்துருவோம் எடுத்துருவோம் நம்ம வேண்டாம்னு சொல்லிடுவோம். குட்டை மட்டும் எடுத்துட்டு பேடை விட்டுருவோம். புரியுதா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் டிரான் தான். There were members of the Constitution Assembly who criticized the constitution as a imitation of the West. Constitution அசம்பிளியே வந்து ட்ரெடிஷ்னலிஸ்ட், சரிங்களா?
அதே மாடர்னிஸ்ட் அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. நல்லா படிச்சவங்க, அம்பேத்கர் மாதிரி படிச்சவங்க மாடர்னா திங்க் பண்ணுவாங்க. இதே வந்து கொஞ்சம் மத சா மதம் சார்ந்து திங்க் பண்றவங்களும் சரி, இவங்களாம் வந்து என்ன செய்வாங்க, இல்ல இல்ல இந்தியா கல்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, நம்ம கான்ஸ்டிடியூஷன்ங்கிறது imitation of west, copy பண்ணி வெஸ்டோட காப்பி பண்ணி தான் நான் பேஸ் பண்ணியிருக்கோம். They say there patch work of several constitution. Patch work patch work comedy வந்துச்சா, இது முன்னாடியே வந்துருச்சு. சரிங்களா? Patch work of the constitution, constitution patch work அப்படின்னு சொல்றாங்க. Many apprehended that it would be unworkable. நிறைய பேர் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, பயந்துருக்காங்க. அப்ரிஹெண்டட்னா பயப்படுதல், இல்லை ஒர்க் ஆகாம போயிடும். But the fact that it had survived for many years while many constitution has sprung up to only only to wither away in countries around us, proving the apprehensions of critics are wrong. சரிங்களா? நம்ம கண்ட்ரீஸ்ல மட்டும் தான் இது வந்து எழுபத்தஞ்சு வருஷம் எழுபத்தாறு வருஷம் நம்ம கான்ஸ்டிடியூஷன் வந்து இன்னும் செயல்பாட்டிலே இருக்கு. நிறைய கண்ட்ரீஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே கான்ஸ்டிடியூஷன் போயிடும். நேபாள் எடுத்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க கான்ஸ்டிடியூஷன், அதுக்கப்புறம் போயிருச்சு, திருப்பியும் வந்து கொண்டு வராங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? The constitution has brought most of the provision from Government of India Act nineteen thirty five. சரிங்களா? Government of India Act nineteen thirty ஃபைவ்ல தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நிறைய நிறைய இதை வந்து எடுத்திருக்காங்க. சரிங்களா? The philosophical part of the constitution, fundamental rights and directive principle வந்து philosophy part, derived with inspiration from American and Irish constitution. சரிங்களா? Philosophical part வந்து அமெரிக்காவும், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து அமெரிக்காவும், டிபிஎஸ்பி வந்து ஐரிஷ் கான்ஸ்டிடியூஷன்ல இருந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இப்போ இதுவே கொஸ்டின் கேட்பாங்க, டிபிஎஸ்பி எந்த கான்ஸ்டிடியூஷன்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. The political part of the government, like the principle of the cabinet government, have largely drawn from British constitution. எப்படி பொலிட்டிக்கல் பார்ட்ல கேபினெட் கவர்மெண்ட் ஒன்று இருக்கும்ல, அதெல்லாம் பிரிட்டிஷ் கான்ஸ்டிடியூஷன்ல நம்ம எடுக்கப்பட்டது தான். பாருங்க என்னெல்லாம் வந்து எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட்ல இருந்து நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல இருந்து எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. Federal scheme, office of governor, public service commission, emergency provision, இதெல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷன். இதுல ஏன் ரெட் கலர் கொடுத்துருக்காங்கன்னா இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருப்பாங்க, இல்ல முக்கியமான விஷயமா இருக்கும், அதனால தான் ரெட் கலர் கொடுத்துருப்பாங்க. புரிஞ்சுங்களா? நம்ம மாடல்ஸே வந்து நீங்க ப்ராப்பரா படிக்கும் போதே இந்த மாதிரி ரெட் கலர்லாம் இருந்துச்சு அப்படின்னா பிலிம்ஸ்க்கு முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து British constitution, parliamentary government, rule of law, single citizenship, cabinet system, prerogative rights, parliamentary privileges, bicameralism, இதெல்லாம் வந்து பிரிட்டிஷ் கான்ஸ்டிடியூஷன் எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒன்றும் மக்கப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாச்சும் கோட் வேர்ட் போட்டு இது மக்கப் பண்ணி வச்சிட்டீங்கன்னா கேட்கும் போது மேட்ச் the ஃபாலோயிங்ல ஈஸியாக நீங்கள் எழுதலாம். யூஎஸ் கான்ஸ்டிடியூஷன்ல வந்து fundamental rights, judicial review, impeachment of president, removal of Supreme Court and high court judges and post of vice president, இதெல்லாம் வந்து யூஎஸ்ல இருந்து எடுக்கப்படுது. சோவியத் கான்ஸ்டிடியூஷன் வந்து fundamental duties and ideal justice எடுக்கப்பட்டிருக்கு. ஐரிஷ் கான்ஸ்டிடியூஷன் வந்து D P S P, nomination of members to Rajya Sabha அந்த method of election of president, இதெல்லாமே வந்து ஐரிஷ்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அது கனடியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து federation with strong centre, centre ஸ்ட்ராங்கும் federation கூட்டாட்சி அமைப்பும் இருக்கும். Vesting the residuary power of in centre, appointment of state governors by centre, governor வந்து யார் அப்பாயின்ட் பண்ணுவாங்க, சென்டர். இது வந்து இதுல இருந்தே எடுக்கப்பட்டதுதான். Advisory jurisdiction of Supreme Court, Supreme Court என்ன செய்யலாம், நம்ம என்ன நம்ம பிரசிடென்ட்டோ யாராச்சும் வந்து அட்வைஸ் கேட்கும்போது சொல்லலாம் சுப்ரீம் கோர்ட்.
Australian constitution concurrent list, joint sitting of two houses of parliament இதெல்லாம். சவுத் ஆப்பிரிக்கன் கான்ஸ்டியூஷன்னா procedure for amendment of constitution, election of members of Rajya Sabha இதெல்லாம் வந்து சவுத் ஆப்பிரிக்கன் கான்ஸ்டியூஷன்ல சொல்லப்பட்டிருக்கு. வேமார் கான்ஸ்டியூஷன் ஜெர்மனி, அது வந்து suspension of fundamental rights during emergency, emergency பீரியட்ல ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து வேண்டாம்னு சொல்றது. பிரெஞ்சு கான்ஸ்டியூஷன்ல republic, the ideals of liberty, equality, fraternity வந்து என்னது பிரெஞ்சுல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஜப்பானீஸ்ல இருந்து ப்ரொசீஜர் எஸ்டாப்ளிஷ் பை லா, லால என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை ஃபாலோ பண்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, புரிஞ்சாமா? புரியுதா? சொல்ல புரியுதா?
Yes sir.
Okay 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 okay. அப்ப lengthiest written constitution, Constitution of India is the lengthiest all written constitution of the world. இருக்கிறதுல வேர்ல்ட்லேயே வந்து இதுதான் வந்து லெங்தியஸ்ட்னு சொல்றாங்க. ஒரிஜினலி நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல the constitution contains preamble, ஒரு preamble, three ninety five articles, eight schedules இருக்கு. இப்போ வந்து இது வந்து மாறி இருக்கும், நிறைய விஷயங்கள் ஆட் ஆயிருக்கு. சரிங்களா? Various amendment had added deleted many parts of the constitution. Four factors contribute to the elephantine size of the constitution. நாலு விஷயம் வந்து யானை மாதிரி நம்மளை பெருசாக்கிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஒன்னு ஜியாகிரபி ஃபேக்டர். ஏன்னா வந்து ஜியாகிரபி பொறுத்த வரைக்கும் மலை பிரதேசம் இருக்கு, காடு பிரதேசம் இருக்கு, நல்ல பிரதேசம் இருக்கு, சரிங்களா? வறண்ட பிரதேசம் இருக்கு இந்தியா பொறுத்த வரைக்கும். ஸோ வாஸ்ட்னஸ் ஆஃப் கண்ட்ரியும் அந்த டைவர்சிட்டியும் இதுக்கு காரணம். ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்டர்ஸ், அதே மாதிரி government of India nineteen thirty five அதுவே ஒரு பெருசு, அதுல இருந்து நம்ம எடுத்திருக்கோம். அப்போ அது கண்டிப்பா வந்து பெருசாக தான் இருக்கும். Single constitution both central and state. இப்போ காஷ்மீருக்கும் வந்து சிங்கிள் கான்ஸ்டியூஷனா மாத்திட்டாங்க. அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி ஃபைவ் வந்து எடுத்தனால அதுக்கும் ஒன்னா மாறிடுச்சு. டாமினன்ஸ் ஆஃப் லீகல் லுமினரிஸ் இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளி. அதே மாதிரி யார் எல்லாருமே வந்து லா படிச்ச பேரிஸ்டர்ஸ் தான். இந்த பேரிஸ்டர்ஸ்னா சும்மா எல்லாம் கிடையாது, நம்ம லா காலேஜ்ல படிச்சவங்களா இல்ல, லண்டன்ல போய் பெரிய இடத்துல படிச்சவங்க தான் பேரிஸ்டர்ஸ். யாரு? நம்ம நேரு, நம்ம காந்தி, எல்லாருமே வந்து பேரிஸ்டர்ஸ் பட்டம் வாங்கினவங்க. சரிங்களா? அவங்களாம் வெளிநாட்டுல போய் வந்து ஒர்க் பண்ணலாம். அவங்களாம் சேர்ந்து தான் வந்து இது பண்றதுனால என்ன ஆகுது, நம்ம லா படிச்சு பார்த்தாலே வந்து ஒரு பெரிய வேற புக்கு படிச்சுட்டு பா பாக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதுதான் இதெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரெண்டு வந்து incorporation of accumulated experience of the different constitution. நிறைய விஷயத்தை நம்ம உள்ள சேர்த்திருக்கோம். Framers sought to incorporate accumulated experience of gather from the working of all constitution. சரிங்களா? எல்லா கான்ஸ்டியூஷன்ல இருந்து நிறைய விஷயங்களை ஒர்க்கிங் பண்ற விஷயம்லாம் எடுத்து உள்ள போட்டிருக்காங்க. Also they try to avoid all defects and close loopholes they might be anticipated in the constitution. ஒரு கான்ஸ்டியூஷன்ல லான்னு பார்த்தீங்கன்னா சட்ட ஓட்டைகள் சொல்லுவாங்க. இந்த ஓட்டையில இருந்து நிறைய பேர் வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு கான்ஸ்டியூஷன்ல எல்லாம் வந்து ஓட்டை இருக்கு, அதெல்லாம் அடைச்சிட்டு தான் நம்ம வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நம்ம கான்ஸ்டியூஷன்லாம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இருந்தாலுமே நம்ம நிறைய ஓட்டையை கண்டுபிடிச்சு அதுல இருந்து நம்ம போயிட்டு தான் இருக்கோம்.
Our constitution is more full of words because certain provisions which are borrowed from other constitution were modified to order to minimize the uncertainty, avoid unnecessary litigation. சரிங்களா? இப்போ நம்ம இதெல்லாம் வந்து ஃபுல்லா வேர்டா தான் இருக்கும். இப்போ ஒரு உங்கள்கிட்ட ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க, இங்க ஒரு வார்த்தை, இங்க ஒரு வார்த்தை, இங்க ஒரு வார்த்தை அப்படின்னு சொன்னா என்னப்பா முழுசாவே எழுத மாட்டேங்கிறீங்க, நான் இப்படியும் புரிஞ்சுக்கலாம், இப்படியும் புரிஞ்சுக்கலாம். ஆனா நம்மளோட ஆள் என்ன செஞ்சிருக்காங்க, ஃபுல்லா எழுதி எழுதி கொடுத்துட்டாங்க. அப்ப என்ன செய்ய முடியும், இதுதான் இது அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதுதான் இதுதான் வந்து கரெக்டான விஷயம். இந்த மாதிரி அரையும் குறையுமா கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அது பின்னாடி நிறைய பிரச்சனைகள் வரும். இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்ய முடியாது, புதிர் மாதிரி கண்டுபிடிச்சிட்டு உட்காரணும். ஆனா இங்கே எல்லாமே வேர்டா கொடுத்துருக்கனால உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இதனாலதான் நிறைய பெருசாச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது டீடைல் அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ரொவிஷன்ஸ் இன்க்ளூட், என்னெல்லாம் பண்ணணுங்கிறது டீடைலாக கொடுத்துருப்பாங்க. Not contented with merely laying down the fundamental principle of the governance, the authors on the Indian Constitution provide matters of administration details also. வெறும் லா மட்டும் இல்லாம எப்படி வந்து செயல்படுத்தணுங்கிறதும் அப்படியே கொடுத்துருக்காங்க. It was felt that smooth working of an infant democracy. Infant என்னது, குழந்தை. ஏன்னா நம்ம இப்பதான் சுதந்திரமாயிருக்கோம், நம்ம ஒரு குழந்தை தான். சரிங்களா? Democracy might be jeopardized unless the constitution mentioned in detail which were left in other constitution ordinary legislation. So என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இப்பதான் நம்ம குழந்தையா இருக்கும், குழந்தைக்கு வந்து வாயில எடுத்து கொடுக்கணும், எல்லாமே வந்து ஊட்டி கொடுத்தாதான் வந்து அது வந்து கரெக்டா இருக்கும். அதே மாதிரி தான் நமக்கு வந்து இந்த கான்ஸ்டியூஷன்ல வந்து என்னெல்லாம் செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறது ஃபுல்லாவே சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் பெருசா இருக்குன்னு சொல்றாங்க. This explains why we have in our constitution detailed provision about the organization of judiciary, Public Service Commission, Election Commission, இதை பத்தி எல்லாம் ஃபுல்லா கொடுத்துருப்பாங்க. யாரு, எத்தனை பேர் இருக்கணும், என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், எப்படி தூக்கணும், எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்றதுனா எப்படி, அப்படி எல்லாமே வந்து இதுல வந்து ஈஸியா சொல்லப்பட்டிருக்கும். Our constitution makers has idea of exhaustiveness, சரிங்களா, which explains why the provision of Indian constitution as to division of powers between union and states are more numerous than perhaps aggregate provision are relating to the subject of constitution U S A, Australia, Canada put together. சரிங்களா? இப்போ யூனியன் அண்ட் ஸ்டேட், சரிங்களா? யூனியன்னா என்னது, சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட்னா தமிழ்நாடு, ஆந்திரா, இதெல்லாமே. இவங்க ரெண்டு பேத்துக்கும் மத்தியில என்ன உறவு இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து ஃபுல்லாவே சொல்லியிருப்போம். ஸோ ஆனா வந்து இங்க பாத்தீங்கன்னா அப்படி எந்த அளவுக்கு சொல்லியிருக்கோம் அப்படின்னா, யூஎஸோட கான்ஸ்டியூஷன், ஆஸ்திரேலியாவோட கான்ஸ்டியூஷன், கனடா கான்ஸ்டியூஷன் மூணு வந்து போட்டாலே இவங்க இந்த அளவுக்கு வராது. இதெல்லாம் வந்து எப்படி சொல்லியிருப்பாங்க, இத்தணும்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம பாட்டுக்கு வந்து இவ்வளோ சொல்லியிருப்போம். எதுக்கு? யூனியன் அண்ட் சென்டருக்கு. சரிங்களா? டிவிஷன் ஆஃப் பவர்ஸ் வந்து அப்படி சொல்லியிருக்கோம். நீ வந்து இந்த கோட்டை தாண்டக்கூடாது சென்டரு, நீ இந்த ஸ்டேட் இந்த கோட்டை தாண்டக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து இந்த கோட்டை வந்து நம்ம வந்து அதை எலாபரேட்டா கொடுத்துருக்கோம். அதுதான் பெருசா இருக்குன்னு சொல்றாங்க. Also much of the constitution was borrowed from the Government of India Act nineteen thirty five because it felt that people were more familiar with the working of the particular law. சரிங்களா? நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்ட் வந்து எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப வந்து ஒர்க் பண்ற மாதிரி இருந்திருக்கு. சரிங்களா? ஸோ அதுலேயே நிறைய வருஷம் இருந்தனால நம்ம வந்து என்ன செய்யணும், லாஸ்டா நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ், அதுக்கப்புறம் தான் நைன்டீன் ஃபார்ட்டி செவன், ஒரு இருபது வருஷம் காலம் வந்து என்னது அந்த லால தான் வந்து மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த லால இருந்து நிறைய விஷயம் கொண்டு வர்றது இந்திய மக்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க.
அதே peculiarity of the problems to be solved. சரிங்களா? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெக்குலாரிட்டி குறிப்பிட்ட ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய இருக்கு. அதே மாதிரி கண்ட்ரியில வாஸ்ட்னஸ் அதிகமாக இருக்கிறனால ஷெட்யூல் கேஸ்ட், எஸ்சி, எஸ்டி இருப்பாங்க. சரிங்களா? மலைவாழ் மக்கள், ஆதி குடிகள், பேக்வர்ட் கிளாஸஸ், இவங்களுக்குலாம் வந்து அந்த problems of status of official language, another relative emergency provision contribute towards பல்கேனியஸ். அதனால வந்து இதுக்கு இவங்க எல்லாத்துக்கும் வர மாதிரி இவங்களுக்கும் உரிமை கொடுக்குற மாதிரி நிறைய விஷயம் சொல்லியிருப்போம். இதெல்லாம் வந்தனால தான் இந்தியா கான்ஸ்டியூஷன் இந்த யானை மாதிரி பெருசா இருக்கு. Constitution also units also include Constitution of units also. The Constitution of United States deals only federal government and leaves the state to draw up their own constitution. இப்போ வந்து யூஎஸ்ல பாத்தீங்க அப்படின்னா சென்டர் ஃபெடரல்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஃபெடரல் கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தான் வந்து கான்ஸ்டியூஷன் இருக்கும். மிச்சம் எல்லாம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்க கான்ஸ்டியூஷன் ஏற்றி கொண்டு வருவாங்க. இப்போ எப்படி வந்து தமிழ்நாடுக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷன் இருந்தால் இப்போ இருக்கும், அதே மாதிரி தான் யூஎஸ்ல வந்து ஒவ்வொரு சிட்டிக்குமே வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் இருக்கும். புரியுதா? ஆனா இந்தியாவில் அந்த மாதிரிலாம் இல்லை. However, Indian Constitution provide constitution of both union and units with the same fullness and precision. சரிங்களா? இப்போ இந்தியா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் ஒரே கான்ஸ்டியூஷன் தான். Since the unit of federation are different in historical origin and the political development, special provision were need for the some states, for central administration status, former Indian status. சரிங்களா? எல்லா ஸ்டேட்டும் வந்து ஒரே மாதிரி இருக்கும். அது தமிழ்நாடு ஓரளவுக்கு நல்லா முன்னேறி இருக்கு. இதே பீகார், இந்த மாதிரி ஜம்மு ஜம்மு காஷ்மீர், அப்ப அந்த சைடு நார்த் ஈஸ்ட் அஸ்ஸாம், இவங்கெல்லாம் வந்து என்னது ஆதிக்குடிகள் இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து அதிகமான வந்து முன்னேற்றமே இருக்காது. ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன செய்வாங்க, சில வந்து அவங்களுக்கு நிறைய விஷயம் வந்து ரிசர்வேஷன்ல இருந்து நிறைய ஃபண்ட்ல இருந்து கொடுக்க போகும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து கான்ஸ்டியூஷன்ல நம்ம சொல்லப்பட்டிருப்போம். இப்போ ஆர்டிகல் த்ரீ செவன்டி அடிச்சிட்டாங்க, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. Jammu Kashmir was accorded special status. சரிங்களா? ஸோ அவங்க வந்து தனியாக வந்து அவங்களுக்கு கான்ஸ்டியூஷன் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. அதான் இப்போ இல்லை அது. சரிங்களா? அதே மாதிரி article three seventy one to three seventy one J வரைக்கும் என்னது ரீஜனல் ப்ராப்ளம்ஸ் இருக்கனால நாகாலாந்து, அஸ்ஸாம், மணிப்பூர் இவங்களுக்குலாம் வந்து அவங்களுக்குன்னு ஆட்டோனமி இருக்கும். ஏன்னா மலைவாழ் மக்களை வந்து நம்மளோட சட்டம் ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்களோட கஸ்டம்ஸ் அண்ட் லாஸை மட்டும் தான் ஏற்றுக்குவாங்க. ஸோ அவங்க அவங்களே வந்து அவன் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு நம்ம முழு உரிமையை வந்து நமக்கு தந்திருக்கோம் அவங்களுக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஃபெடரல் ரிலேஷன் எவ்வளோ டீல் வித். சரிங்களா? ஸோ எப்படி relation between central and state, state government ரெண்டு பேத்துக்கும் என்ன பண்ணணும், அவங்களோட வந்து கான்ஃபிளிக்ட் வந்து எப்படி சரி பண்ணணும், இதெல்லாமே வந்து நம்ம சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி lesson drawn from political history of India include farmers of constitution given unity bias. என்னதான் இருந்தாலும் வந்து யூனிட்டி வந்து நம்ம ஸ்டேட் கொஞ்சம் விட்டா கூட பிரிஞ்சு போயிடும், தமிழ்நாடு தனியா ஆந்திரா தனியா போயிடும். அதனால நம்ம சென்ட்ரல்ல வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டேட்டுக்கு வந்து அதிகாரம் மட்டும் தான் கொடுத்துருக்கோம், பிரிஞ்சு போறதுக்கு உண்டான அதிகாரம் நம்ம கொடுக்கல. சீடு பண்ண முடியாது நம்மள, சீடுனா அதை விட்டு பிரிய முடியாது. இது ஆனா வந்து யூஎஸ்ஏல பாத்தீங்கன்னா சீடு பண்ண முடியும், சீடுனா அது அந்த கூட்டமைப்பை விட்டு வெளியே போக முடியும். ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பண்ண முடியாது.
அவ்வளோ பண்ண both justiciable and non just non justiciable right included. ஜஸ்டிசபிள்னா என்ன சொல்லியிருக்கேன்? கேட்ல போட்டு நீங்க கேஸ் போட்டு நீங்க என்ன செய்யலாம், கொண்டு வரலாம். So our constitution provide bill of rights containing justiciable fundamental rights. Fundamental rights வந்து யாராச்சும் பாதிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா, உங்க ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் யாராச்சும் வந்து இது பண்ணிட்டாங்கன்னு சொன்னா நீங்க என்ன செய்யலாம், அவங்க மேல கேஸ் போடலாம். அதே தான் வந்து அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன் சொல்லப்பட்டிருக்கும். And it provides for the directive principle which no justiciable right. டிபிஎஸ்பில அந்த மாதிரி இல்லை. டிபிஎஸ்பில லிக்விட் வந்து ஒழிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. லிக்விட் ஏன்டா ஒழிக்கலன்னு சொல்லி நீ கவர்மெண்ட்ல போய் கேஸ் போட முடியாது சுப்ரீம் கோர்ட்ல. But regard the fundamental fundamental of governance country. சரிங்களா? இது அயர்லாண்டுல இருக்கப்பட்டிருக்கு டிபிஎஸ்பிங்கிறது. டிபிஎஸ்பி வந்து ஒரு நாடு வந்து எப்படி ஆட்சி செய்யணுங்கிறது வழிமுறை கொடுத்துருக்கும். Both justiciable பாருங்க, the constitution makers believed that it would be serve as a moral restraint to own future government. Even the Bill of Rights became bulkier than anywhere in the world, peculiar problem of a country like untouchability. சரிங்களா? ஸோ நம்ம அதாவது அன்டச்சபிலிட்டிலாம் இருக்கனால நம்ம இனிமே வந்து அதிகமான விஷயம் பண்ணியிருக்கோம். Notable addition in also made by the forty second amendment by adding fundamental duties of citizen without without any legal sanction. அதே மாதிரி வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ங்கிறது நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் படி தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ஆட் பண்ணனாலையும் வந்து இது வந்து இந்தியா இந்தியாவோட கான்ஸ்டியூஷன் பெருசாயிடுச்சுன்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ இப்போ என்னெல்லாம் சொல்லியிருக்கேன் நான், ஏன் வந்து நம்ம வந்து லெங்க்தியஸ்ட் இருக்கு அப்படின்னு சொன்னா நிறைய விஷயத்த வந்து எக்ஸ்பீரியன்ஸோட உள்ள சேர்த்திருக்காங்க, டீடைல்டா அட்மினிஸ்ட்ரேஷன் இது கொண்டு வந்திருக்காங்க, ப்ராப்ளம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இது கொடுத்துருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் தனித்தனியா வந்து அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, உரிமைகள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபெடரல் ரிலேஷன்ஷிப் வந்து எலாபரேட் பண்ணியிருக்காங்க, ஜஸ்டிசபிள் நான் ஜஸ்டிசபிள் ரைட்ஸை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பண்ணனால வந்து நம்மளோட இந்தியன் கான்ஸ்டியூஷன் ரொம்ப பெருசா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இது முடிச்சிருக்கேன் நான் நினைக்கிறேன். ஸோ இது முடிச்சிருக்கேனா, இது முடிச்சாச்சு, இது முடிச்சாச்சு. ஸோ அடுத்ததெல்லாம் வந்து இதெல்லாம் இப்படியே போகும் உங்களுக்கு. சரிங்களா? ஒரு அஞ்சு மாடலுக்கு இந்த மாதிரி பெருசாக போகும். இதெல்லாம் முடிச்சுட்டோம் அப்படின்னா நம்ம டெஸ்ட் வச்சிடலாம். நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம டெஸ்ட் வைக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த வீக் ஃபுல்லாக படிங்க. ஓகேவாமா? ஏதாச்சும் டவுட் இருக்கா? ஓகேவாமா? ஓகே ஓகே ஓகே, இன்னைக்கு கிளாஸ் முடிச்சுக்கலாம். டூ டேஸ் இருக்கு. நீ இந்த வாரம் ஃபுல்லாக நடத்த ஃபுல்லாக படிங்க. சரிங்களா? இப்போ மண்டே வரும்போது நான் கேள்வி கேட்பேன் நான். சரிங்களா? ஸோ நடத்தினதுலேருந்து நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து உட்காந்து நான் கேள்வி கேட்டு தான் அடுத்தது போவேன். ஓகேவா? ஸோ ப்ராப்பராக படிச்சுட்டு வந்துடுங்க. தேங்க்யூமா.